டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டென்த் economics பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும் economics வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத மாணவர்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற அனைத்து பண்டங்கள் மற்றும் பணிகளின் அங்காடி மதிப்பு. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற அனைத்து பண்டங்கள் மற்றும் பணிகளின் அங்காடி மதிப்பு. Option C G D P. ரெண்டாவது வினா, நிகர தேசிய உற்பத்தி N N P is equal to நிகர தேசிய உற்பத்தி is equal to option A மொத்த நாட்டு உற்பத்தி மற்றும் தேய்மானம். மூன்றாவது வினா, நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையால் வகுப்பதன் மூலம் கிடைப்பது. நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையால் வகுப்பதன் மூலம் கிடைப்பது. ஆப்ஷன் சி தலா வருமானம். நான்காவது வினா, இந்தியாவின் வறுமை மற்றும் ஒரு பிரிட்டிஷ் இல்லா ஆட்சி என்ற புத்தகத்தை எழுதியவர். இந்தியாவின் வறுமை மற்றும் ஒரு பிரிட்டிஷ் இல்லா ஆட்சி என்ற புத்தகத்தை எழுதியவர். Option A Dadabhai Naoroji. ஐந்தாவது வினா, முதன்மை துறை என அழைக்கப்படும் துறை. முதன்மை துறை என அழைக்கப்படும் துறை. ஆப்ஷன் ஏ வேளாண்மை துறை. ஆறு, இந்தியாவின் மிகப்பெரிய துறை. இந்தியாவின் மிகப்பெரிய துறை. ஆப்ஷன் சி பணிகள் துறை. ஏழாவது வினா, பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தின் ஓர் அம்சமாகும் என்று கூறியவர். பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தின் ஓர் அம்சமாகும் என்று கூறியவர். Option D Amartya Sen. எட்டாவது வினா, மனித மேம்பாட்டு குறியீட்டை அறிமுகப்படுத்திய பொருளியல் அறிஞர். மனித மேம்பாட்டு குறியீட்டை அறிமுகப்படுத்திய பொருளியல் அறிஞர். ஆப்ஷன் ஏ முககப் உல் ஹிக். ஒன்பதாவது வினா, ஜிஎன்ஹெச் என்ற வார்த்தையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உருவாக்கிய பூட்டான் அரசர். ஜிஎன்ஹெச் என்ற வார்த்தையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உருவாக்கிய பூட்டான் அரசர். ஆப்ஷன் சி ஜிகமே சிங்கயே வாங்சுக். பத்தாவது வினா, இந்தியாவில் பிறப்பின் போது எதிர்பார்க்கப்பட்ட ஆயுட்காலம் டேஸ் ஆண்டுகள் ஆகும். இந்தியாவில் பிறப்பின் போது எதிர்பார்க்கப்பட்ட ஆயுட்காலம் டேஸ் ஆண்டுகள் ஆகும். ஆப்ஷன் ஏ அறுபத்தி ஐந்து. பதினோராவது வினா, இந்திய பொருளாதாரம் என்பது. இந்திய பொருளாதாரம் என்பது. ஆப்ஷன் ஏ வளர்ந்து வரும் பொருளாதாரம். பன்னிரெண்டாவது வினா, ஆங்கிலேயர்களால் சென்னையில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கட்டத் தொடங்கிய ஆண்டு. ஆங்கிலேயர்களால் சென்னையில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கட்டத் தொடங்கிய ஆண்டு. ஆப்ஷன் சி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது.
பதிமூன்றாவது வினா, இந்திய அரசு தென்னிந்தியாவில் எங்கு சிறப்பு பொருளாதார மண்டலங்களை ஏற்படுத்தியது? இந்திய அரசு தென்னிந்தியாவில் எங்கு சிறப்பு பொருளாதார மண்டலங்களை ஏற்படுத்தியது? A Tamil Nadu Andhra, B Karnataka, C Kerala, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. பதினான்காவது வினா, அந்நிய செலாவணி கட்டுப்பாட்டு சட்டம் வெளியிடப்பட்ட ஆண்டு. அந்நிய செலாவணி கட்டுப்பாட்டு சட்டம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. அடுத்து பொறுத்துக வினா, வெளிநாட்டில் உள்ள இந்தியாவின் பன்னாட்டு நிறுவனங்கள். நிறுவனம் அதோட தலைமையகம் Hero MotoCorp, Bajaj, T V S, Bharat State வங்கி. இந்த சைடு அதோட தலைமையகம் புதுடில்லி automobiles, Poona automobile, Chennai automobile, Mumbai வங்கி. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மூணு நாலு. பதினாறாவது வினா, டங்கல் வரைவிற்கு இறுதியாக ஒப்பந்தம் கை கையெழுத்திடப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்ட ஆண்டு. டங்கல் வரைவிற்கு இறுதியாக ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி பதினைந்து ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பதினேழாவது வினா, உலக வர்த்தக அமைப்பின் தலைமையகம். உலக வர்த்தக அமைப்பின் தலைமையகம் ஆப்ஷன் டி ஜெனீவா, சுவிட்சர்லாந்து. பதினெட்டாவது வினா, கீழ்கண்டவற்றில் ஜி செவன் நாடுகள் எவை? கீழ்கண்டவற்றில் ஜி செவன் நாடுகள் எவை? Option A Canada, France, option B Germany, Italy, Japan, option C ஐக்கிய அரசு ஐக்கிய நாடுகள், ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. பத்தொன்பதாவது வினா, காட் இன் முதல் சுற்று நடைபெற்ற இடம். காட்டின் முதல் சுற்று நடைபெற்ற இடம் ஆப்ஷன் டி ஜெனீவா. இருபதாவது வினா, இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் டேஸை அறிமுகப்படுத்தியது. இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் டேஸை அறிமுகப்படுத்தியது. ஆப்ஷன் சி புதிய பொருளாதார கொள்கை. இருபத்தி ஒன்றாவது வினா, சரிவிகித உணவு, பாதுகாப்பான குடிநீர், சுற்றுச்சூழல் சுகாதாரம், ஆரம்ப சுகாதார பராமரிப்பு மற்றும் ஆரம்ப கல்வி ஆகியவற்றிற்கான உடல், பொருளாதார மற்றும் சமூக அணுகல் என்பது ஊட்டச்சத்து பாதுகாப்பாகும் என்பது யாருடைய கருத்து? சரிவிகித உணவு, பாதுகாப்பான குடிநீர், சுற்றுச்சூழல் சுகாதாரம், ஆரம்ப சுகாதார பராமரிப்பு மற்றும் ஆரம்ப கல்வி ஆகியவற்றிற்கான உடல், பொருளாதார மற்றும் சமூக அணுகல் என்பது ஊட்டச்சத்து பாதுகாப்பாகும் என்பது யாருடைய கருத்து? Option A M S Swaminathan.
இருபத்தி ரெண்டாவது வினா, உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட மாநிலம். உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட மாநிலம் ஆப்ஷன் பி தமிழ்நாடு. இருபத்தி மூன்றாவது வினா, பல பரிமாண வறுமை குறியீடு ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு திட்டம் மற்றும் ஆக்ஸ்போர்டு வறுமை மற்றும் மனித மேம்பாட்டு முனைவு ஆகியவை தொடங்கப்பட்ட ஆண்டு. பல பரிமாண வறுமை குறியீடு ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு திட்டம் மற்றும் ஆக்ஸ்போர்டு வறுமை மற்றும் மனித மேம்பாட்டு முனைவு ஆகியவை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி பத்து. இருபத்தி நான்காவது வினா, வறுமையின் மூன்று பரிமாணங்கள் எவை? வறுமையின் மூன்று பரிமாணங்கள் எவை? ஏ சுகாதாரம், பி கல்வி, சி வாழ்க்கை தரம், ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இருபத்தி ஐந்தாவது வினா, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதிமூணு. அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, தமிழ்நாட்டின் அதிக எம்பிஐ மாவட்டங்கள். தமிழ்நாட்டின் அதிக எம்பிஐ மாவட்டங்கள் option A Kanchipuram, Chennai, option B Cuddalore, Nagapattinam, option C Coimbatore, option D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இருபத்தி ஏழாவது வினா, ஆறு மாதங்கள் முதல் முப்பத்தாறு மாதங்கள் வரையான குழந்தைகளுக்கு உணவில் ஊட்டச்சத்து வழங்கப்படாத நிலையில் குக்கிராமங்களில் வழங்கப்படும் திட்டம் எது? ஆறு முதல் முப்பத்தாறு மாதங்கள் வரையான குழந்தைகளுக்கு உணவில் ஊட்டச்சத்து வழங்கப்படாத நிலையில் குக்கிராமங்களில் வழங்கப்படும் திட்டம் எது? ஆப்ஷன் சி பிரதம மந்திரி கிராமோதயா யோஜனா. இருபத்தி எட்டாவது வினா, நீட்டிக்கப்பட்ட உதவி பொதுச்சட்டம் நானூற்றி எண்பதை கொண்டு வந்த நாடு. நீட்டிக்கப்பட்ட உதவி பொதுச்சட்டம் நானூற்றி எண்பதை கொண்டு வந்த நாடு ஆப்ஷன் ஏ அமெரிக்கா. இருபத்தி ஒன்பதாவது வினா, தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் டேஸில் தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் டேஸில் தொடங்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. முப்பதாவது வினா, மத்திய அரசு பணத்தின் அளிப்பு, வட்டி வீதம், பணவீக்கம் மற்றும் அந்நிய செலாவணி ஆகியவற்றை எதன் மூலம் கட்டுப்படுத்துகிறது? மத்திய அரசு பணத்தின் அளிப்பு, வட்டி வீதம், பணவீக்கம் மற்றும் அந்நிய செலாவணி ஆகியவற்றை எதன் மூலம் கட்டுப்படுத்துகிறது? ஆப்ஷன் ஏ இந்திய மைய வங்கி.
முப்பத்தி ஒன்றாவது வினா, நேர்முக வரி என்பது யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகும். வரி செலுத்துபவரே வரிச்சுமையை ஏற்க வேண்டும் என்பது யாருடைய கூற்று? நேர்முக வரி என்பது யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகும். வரி செலுத்துபவரே வரிச்சுமையை ஏற்க வேண்டும் என்பது யாருடைய கூற்று? Option B J S Mill. முப்பத்தி ரெண்டாவது வினா, இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. முப்பத்தி மூன்றாவது வினா, கீழ்கண்டவற்றில் மறைமுக வரி எது? கீழ்கண்டவற்றில் மறைமுக வரி எது? ஏ முத்திரைத்தாள் வரி, பி பொழுதுபோக்கு வரி, சி சுங்கத்தீர்வை ஜிஎஸ்டி, ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. முப்பத்தி நான்காவது வினா, ஜிஎஸ்டி நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள். ஜிஎஸ்டி நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் ஆப்ஷன் பி ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. முப்பத்தி ஐந்தாவது வினா, டிவிஎஸ் மற்றும் அசோக் லேண்ட் தொழிற்சாலைகள் எங்குள்ளன? டிவிஎஸ் மற்றும் அசோக் லேண்ட் தொழிற்சாலைகள் எங்குள்ளன? Option A Hosur. முப்பத்தி ஆறாவது வினா, ஜிஎஸ்டியின் குறிக்கோள். ஜிஎஸ்டியின் குறிக்கோள் ஒன்று ஒரு நாடு, ரெண்டு ஒரு அங்காடி, மூணு ஒரு வரி, நாலு ஒரு அரசாங்கம். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு சரி. முப்பத்தி ஏழாவது வினா, கருப்பு பணம் மற்றும் வரி விதித்தல் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. கருப்பு பணம் மற்றும் வரி விதித்தல் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினைந்து. முப்பத்தி எட்டாவது வினா, இந்தியாவில் வருமான வரி சட்டம் முதன் முதலில் டேசாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவில் வருமான வரி சட்டம் முதன் முதலில் டேசாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. பொறுத்துக வினா, வருமான வரி, ஆயத்தீர்வை, விஏடி, ஜிஎஸ்டி, கருப்பு பணம். இந்த சைடு மதிப்பு கூட்டு வரி ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு, கடத்துதல், நேர்முக வரி, மறைமுக வரி. சரியான விடை ஆப்ஷன் பி நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு. நாற்பதாவது வினா, நெசவாளர் நகரம் என அழைக்கப்படும் நகரம். நெசவாளர் நகரம் என அழைக்கப்படும் நகரம்? Option C Karur. நாற்பத்தி ஒன்றாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இத்தாலியில் சிறிய நிறுவனங்கள் வெற்றி பெற்ற பின்னர்தான் டேஸ் என்பவரின் தொழில்துறை மாவட்டம் என்ற கருத்து பிரபலமாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இத்தாலியில் சிறிய நிறுவனங்கள் வெற்றி பெற்ற பின்னர்தான் டேஸ் என்பவரின் தொழில்துறை மாவட்டம் என்ற கருத்து பிரபலமாக்கப்பட்டது. Option C Marshall.
நாற்பத்தி ரெண்டாவது வினா, தமிழகத்தில் ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்படும் ரயில் பெட்டி தொழிற்சாலை எங்குள்ளது? தமிழகத்தில் ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்படும் ரயில் பெட்டி தொழிற்சாலை எங்கு உள்ளது? Option A Chennai. நாற்பத்தி மூன்றாவது வினா, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது? Option D Coimbatore. நாற்பத்தி நான்காவது வினா, இந்தியாவில் தோல் பொருட்கள் ஏற்றுமதி செய்வதில் முதன்மை மாவட்டமாக திகழும் மாவட்டம்? இந்தியாவில் தோல் பொருட்கள் ஏற்றுமதி செய்வதில் முதன்மை மாவட்டமாக திகழும் மாவட்டம்? Option B Vellore. நாற்பத்தி ஐந்தாவது வினா, குட்டி ஜப்பான் என அழைக்கப்படும் நகரம்? குட்டி ஜப்பான் என அழைக்கப்படும் நகரம்? Option C Sivakasi. நாற்பத்தி ஆறாவது வினா, தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்றக் கழகம் எந்த ஆண்டில் தொழில் முன்னேற்றத்திற்காக நிறுவப்பட்டு தொழிற்தோட்டங்களை அமைத்தது? தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்றக் கழகம் எந்த ஆண்டில் தொழில் முன்னேற்றத்திற்காக நிறுவப்பட்டு தொழிற்தோட்டங்களை அமைத்தது? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட நாள்? ஸ்டார்ட் அப் இந்தியா தொடங்கப்பட்ட நாள்? ஆப்ஷன் டி ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு. நாற்பத்தி எட்டாவது வினா, ஸ்டார்ட் அப் இந்திய திட்டம் தொடங்கப்பட்ட நாள்? ஸ்டார்ட் அப் இந்திய திட்டம் தொடங்கப்பட்ட நாள்? ஆப்ஷன் சி ஏப்ரல் ஐந்து ரெண்டாயிரத்தி பதினாறு. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுவது? ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுவது? Option B Chennai. ஐம்பதாவது வினா, புத்தாக்கம் புனைபவர் என அழைக்கப்படுபவர்? புத்தாக்கம் புனைபவர் என அழைக்கப்படுபவர்? ஆப்ஷன் ஏ தொழில் முனைவோர்.